பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி துவ வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் செவ்வாயும் சனியும் இருக்காங்க. செவ்வாய் ராசிநாதன் இருப்பது சிறப்பு, ஆனால் செவ்வாய் இருப்பது சிறப்பாக அப்படின்னாக்கா அங்கே சேர்ந்து இருக்கும்போது சில ப்ளஸ்ஸும் இருக்குது, சில மைனஸும் இருக்குது. இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பீரியடு, ஒரு காலகட்டம். அது ம மருந்து கம்பெனியாக இருக்கலாம், இல்லை மருத்துவ துறை, அதாவது மெடிக்கல் ஷாப்பு, டாக்டர்ஸு, இப்படி. இதில் என்னன்னாக்கா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மற்ற கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதி, ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் மூணாம் இடத்துல இருந்து பதினொன்றை பார்க்கிறார், சிறப்பு தான். ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பட் இருந்த போதிலும் பதினஞ்சு நாள் இருக்கார், அது ராகுனுடைய பிடியில் இருக்கார். அடுத்த பதினஞ்சு நாள் மூணாம் இடத்துக்கு போனாலும் சிறப்பு தான். அப்போது சனியினுடைய பார்வையில் இருக்கார். சூரியன் பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். ஒன்று அவங்க தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம், இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரலாம், இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் கூட வரலாம். இதுதான் நிலைமை. இதையும் தாண்டி அரசியல்வாதிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். தந்தைக்கும் இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு தான் என்றாலும் கூட சில ப்ளஸ்ஸும் இருக்குது, சில மைனஸும் இருக்குது. குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார், பெருசு பண்ணுவார், இன்னொரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு ஒன்று வர வைப்பார்.
திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அப்போது ஒரு டிக்கெட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆகிடுது இல்லையா? குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார், பெருசு பண்ணுவார். பண விருத்தி இருக்கும், பண வருவாய் இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யலாமான்னா கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்றபடி வாக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். குடும்பத்தில் முதல்ல சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படி வரும். ரெண்டாவது, ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் அந்த ராசி அந்த அதிபதியான ஏழுக்குடைய அதிபதியான சூரியனுடைய நிலை சரியில்லை. பட் இருந்த போதிலும் கௌரவம் காப்பாற்றப்படும். கணவன் மனைவி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் குரு பார்வையில் இருக்கிறதால். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சனி பார்வை ஆஸ் வெல் அஸ் குரு பார்வை. இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். டாக்குமெண்ட்டு டாக்குமெண்டேஷன் ப்ரா ப்ராப்ளம் வரும். மற்றபடி நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு தர்ம சங்கடங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று ஒரு பிரச்சனை தேடி வரும். இந்த சனி ப இல்லை டிலேனஸ், வேலை சட்டுப்புட்டுன்னு ஆகாது, டிலே காரியம் கைகூடாது. மற்றபடி இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தாலும் அதுக்கப்புறம் அது சரியாகும். எந்த முயற்சி எடுத்தாலும் ஆரம்பத்தில் கொஞ்சம் தோல்வியை தழுவுற மாதிரி தெரியும், ஆனால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு நாளுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். ராகுவின் பிடியில் இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆனால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஒன்பதாம் இடம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா அப்படின்னா கொஞ்சம் சிரமங்களை சந்தித்து பிறகு சரியாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தாங்க இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ஒரு சிலருக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரலாம், குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், சொந்தக்காரங்கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். வேலை பார்க்குற இடத்துல கூட வரலாம். இல்லை அறிமுகம் இல்லாத இடத்துல புதுசாக கூட திடீர்னு ஒரு அது கேஷுவலாக ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும்.
அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தந்தையால் அனுகூலமான ஒரு மாதம் இந்த மாதம். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மொத்தத்தில் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது. பாக்கியஸ்தானம் இல்லையா அது? ஈஸிலி டு கெட், எதையும் போராடி இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குருவே பார்க்குறார். தந்தையால் நல்லது நடக்கும், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயங்கள் பிறக்கும். அதே நேரத்தில் நீண்ட நாளாக வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், குழந்தை பாக்கியம் இல்லை, இப்போ கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்து சனி பார்க்கறதால என்ன மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு அதிகமாக சிந்த வேண்டும். அது சொந்த தொழில் பண்ணிங்கன்னா கூட சரி, வழக்கமாக பத்து மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வரீங்கன்னு சொன்னால் இப்போ எட்டு மணிக்கு காலையில் எட்டு மணிக்கே கிளம்பிட்டு நைட்டு பத்து பதினொன்றாகும் வர்றதுக்கு அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரா லெபோரியஸ், அதாவது கூடுதல் உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் சிரமங்கள் இருக்கும். ஒரு வேலையை எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாமல் ஜவ்வு மாதிரி இழுத்துன்னு போகும். சொந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரி சக ஊழியர்களுடைய அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்போது வந்து உங்களுக்கு வேலையை முடிச்சுமான்னு முடிச்சு போட்டு வர முடியாது. அதை மு அதை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னுவாங்க. அப்போது உங்களுக்கு வேலை பளு கண்டிப்பாக இருக்கும். சின்சியராக செஞ்சால் தானே உங்களுக்கு பெயர் காப்பாற்றப்படும். மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடம் என்பது சந்தோ லாபமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கலாம். அஞ்சாம் இடமும் மகிழ்ச்சியை தரக்கூடியது தான். ஓ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்து அதிபதி ஆக்சுவலாக ரெண்டில் உட்காந்துருக்கார். இந்த சூரியன் பொறுத்தவரையிலையும் பதினஞ்சு நாள் ஏழுக்குடையவன் பதினஞ்சு நாள், முதல் பதினஞ்சு நாள் ராகுவின் பிடியிலும் அடுத்த பதினஞ்சு நாள் சனி பகவானுடைய பார்வையிலும் இருப்பதால் வெளிவட்டார பழக்க வழக்கம், அதாவது உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லோருமே உங்களுக்கு ஒரு சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சிறப்பு இருக்காது, வெறுப்பாக இருக்கும். ஏன்டா போகணுன்னு இருக்கும். எல்லோரும் முகத்தை காட்டு மூஞ்ச காட்டுவாங்க. ஒரு இன்முகம் காட்டி யாரும் பேச மாட்டாங்க, வேண்டா வெறுப்பாக பேசுவாங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். நீங்கள் ஒரு ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டமம் நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ராசியில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடத்த அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது தொழில்துறையாகட்டும் உத்தியோகத்துறையாகட்டும் அதில் இன்வால்மெண்ட்டோடு இருந்து வேலை பார்த்து நல்ல இருந்தாலும் வேலை பளு இருக்கும். இதில் மெக்கானிசம் மெக்கானிக்கல் ஃபீல்டு இதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க ரொம்ப சௌகரியமான காலகட்டம். இந்த நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறதால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த ஏப்ரல் மாதத்தில் கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். ராகு பகவானுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.